ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Nagpur ஸ்டைலில் மீல் மேக்கர் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு அது கூடவே பீட்ரூட் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அது கூடவே ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜி குழம்பு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நறுக்கி தான் நம்ம சேர்த்துப்போம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி தான் பண்ணுறாங்க. அந்த வெங்காயத்து கூட ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மசாலா மட்டுமே மெயின் மசாலாவாக வச்சே பண்ணுறாங்க. அதனால் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். பிரிஞ்சி இலை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமே ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா இது கூட ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேணானாலும் மிளகாத்தூள் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை சேர்த்துக்கிறேன் ஒரு கைப்பிடி. கைப்பிடி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமே அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமே நம்ம அரைச்சி வச்சுருந்ததில் அதே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமே பார்க்கலாம்.
If you found the one, you should never give her up. I think
கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
if you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. Ooh. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow. Breathe slow, we should breathe slow, breathe slow.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Beetroot chapati meal maker gravy ready. Try பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.